உங்களுக்கு பிடித்த சுவைகளில் நீங்கள் விரும்பிய தரத்தில் பொடரான் ட்ரிங்க்ஸ்.
சாம்ராட் ஆன்மீக சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல பழமையான ஆலயங்களும் அவற்றின் சிறப்பு அம்சங்களையும் பார்த்துட்டு வரோம். கரிகால சோழன் இறைவன் மீது இருந்த பேரன்பு மற்றும் பக்தியினால தென்னிந்தியால ஆட்சி செஞ்ச பல பகுதிகளில் ஆலயம் எழுப்பி குடமுழக்குகள் செஞ்சு நன்கொடைகள் வழங்கி கோயில் திருப்பணிகளை மேற்கொண்டிருக்காரு. கரிகால சோழனால் கட்டப்பட்ட கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருக்கிற மேலை சிதம்பரம்னு அழைக்கப்படுற பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயத்தை பத்தி இந்த காணொளியில பார்க்கலாம். இரண்டாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோயில். சமயக்குறவர் நால்வர்கள்ல ஒருவரும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருவருமான சுந்தரர் ஒன்பதாம் நூற்றாண்டுல இங்க வருகை புரிந்து இறைவனை வேண்டி தேவார பாடல்களை பாடியிருக்காரு. பிற்காலத்துல முதலாம் குலோத்துங்க சோழன் கோயிலுக்கு திருப்பணிக்கு நன்கொடை கொடுத்ததெல்லாம் கோயில் சுவர்கள்ல ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. பதினாறாம் நூற்றாண்டு வரைக்குமே கொங்கு சோழர்கள், போசள பேரரசு, விஜயநகர மன்னர்கள், நாயக்கமார்கள் இந்த கோயிலுக்கு நன்கொடை கொடுத்திருக்காங்க. கோயிலுடைய தல வரலாறு. ஒரு சமயம் பிரம்மதேவர் படைப்பு தொழில் இடையே சோர்வடைஞ்சு கண் அசைஞ்சர்றாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட பெருமாள் காமதேனுவை கூப்பிட்டு, நீ சிவபெருமானை நினைச்சு மனதார தவம் புரிந்து பிரம்மதேவனோட படைத்தல் தொழிலை நீ மேற்கொள்வாயாகன்னு கட்டளையிடுறாரு. காமதேனுவும் இமயமலையில அருந்தவம் இருக்கிறாரு. சிவன் காமதேனுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்க்கல. அதே சமயம் நாரத முனிவர் தட்சிண கைலாயம் பத்தி சொல்லவே காமதேனு அவருடைய கண்ணுக்குட்டியோட இந்த திருத்தலம் இருக்கிற இடத்துக்கு வராங்க. காஞ்சி நதின்னு சொல்லப்படுற நொய்யல் ஆற்றங்கரையில ஆதிலிங்க மூர்த்தியா இருந்த சிவபெருமானுக்கு தினமும் பாலபிஷேகம் செஞ்சு தவம் இருக்கிறாங்க. அப்ப ஒரு நாள் காமதேனுடைய கண்ணுக்குட்டியான பட்டி சிவலிங்கத்து மேல இருந்த புற்ற விளையாட்டா இடிச்சிருது. இதனால சிவபெருமானோட திருமுடையில தழும்பு மாதிரி அழுத்தம் பதிஞ்சிருது. இதனால வருத்தம் அடைகிற காமதேனு மிகுந்த வருத்தம் அடைகிறது. அப்போது சிவபெருமான் தோன்றி பார்வதி தேவியோட வளையல் தழும்பை என் மார்பத்துல ஏத்துக்கிட்ட மாதிரி உன்னுடைய கண்ணுக்குட்டியோட குளம்படி தழும்ப மகிழ்ச்சியோட ஏத்துக்கிறதா ஆறுதல் சொல்றாரு. அதே போல இது முத்தி அளிக்கக்கூடிய ஸ்தலங்கிறதால நீ வேண்டிய சிருஷ்டி ரகசியத்தை இங்க அருள முடியாதுன்னும் அத திருக்கருவூர்ல அருள்வதாகவும் சொல்றாரு. இங்கு நீ தொடர்ந்து தவம் இருந்து என்னுடைய நடன தரிசனத்தை பார்க்கலாம்னு உன்னுடைய நினைவா இந்த ஸ்தலம் பட்டிபுரம் காமதேனுபுரம்னு அழைக்கப்படும்னு சொல்றாரு. இதற்கு சான்றா சிவலிங்கத்தோட திருமுடியில குளம்படி தழும்பு சுட்டி காட்டப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுக்கு காரணமாவே இக்கோயில் இருக்க இறைவனுக்கு பட்டீஸ்வரர்னு பேர் வந்துச்சுங்க. இந்த கோயிலை பத்தி தேவாரம் போன்ற சமய இலக்கியங்களிலையும் பல வரலாற்று இலக்கியங்களிலும் குறிப்பிட்டிருக்காங்க. அருணகிரிநாதரால பாடப்பட்ட திருப்புகழ் மூலமா இந்த கோயில் ஐந்தாம் நூற்றாண்டுக்கு முன் எழுப்பப்பட்டதா தகவல் கிடைச்சிருக்கு. சோழர்களின் பூர்வ பட்டயத்துல இந்த ஆலயத்தோட வரலாறும் இங்கு வாழ்ந்த மக்களை பத்தியும் குறிப்பு இருக்கு. இங்கு இருக்கிற கனக சபையில பிரம்மா, விஷ்ணு, காளி, சுந்தரருக்கு நடராஜர் ஆனந்த தாண்டவத்துல தரிசனம் தந்திருக்காரு. சிதம்பரத்துல நடக்கிற மாதிரியே திருவாதிரை திருவிழா இங்கு மிக சிறப்பா கொண்டாடப்படுது. அதனாலேயே இந்த கோயிலுக்கு மேலை சிதம்பரம்னு இன்னொரு பேரும் இருக்கு. தமிழர்களின் பாரம்பரியமான நாற்று நட திருவிழாவும் மிகவும் சிறப்பா இங்க கொண்டாடப்படுறாங்க. அதற்காக தனி வரலாறுமே இருக்கு. சகலமும் தானேன்னு சிவபெருமான் சுந்தரருக்கு உணர்த்தணும்னு நினைச்சு சுந்தரர் திருப்போரூர் வரும்போது விவசாயியாக அவதாரம் எடுக்கிறார் சிவன். சிவன் மல்லராகவும் உமாபதி மல்லியாகவும் மாறி நாத்து நடவு செய்யறாங்க. அப்போது நந்தி தேவர்கிட்ட சுந்தரர் வந்து தன்னை பத்தி கேட்டா எதுவும் சொல்லக்கூடாதுன்னு எச்சரிக்கை விடுத்து நடவு பணியை மேற்கொள்றாரு. எப்படியாச்சும் சிவனை தரிசிச்சே ஆகணும்னு வந்த சுந்தரர் நந்தி கிட்ட வேண்டி இது எங்க இறைவன் இருக்கிறார்னு கேட்கவே சிவபெருமான் எச்சரிப்பையும் மீறி இறைவன் இருக்கிற இடத்த நந்தி தேவர் சுந்தரர் கிட்ட சொல்லிடுறாரு. சுந்தரரும் நதிக்கரையில நாற்று நட்டு கொண்டிருந்த சிவபெருமானை தரிசித்து இன்பமடைகிறாரு. இதனால நந்தியின் மீது கடும் சினம் கொண்ட சிவன் அவர் கையால இருந்த மண்வெட்டியால நந்தியுடைய தாடைய அடிச்சிடுறாரு. இதனால இந்த திருக்கோயில்ல இருக்கிற நந்தியுடைய தாடை சற்று சப்பையாக காட்சியளிக்குது. அதற்கு பின்னாடி நந்தி தேவர் இறைவன் கிட்ட மன்னிப்பு வேண்டி தவமிருந்து சிவபெருமானுடைய தாண்டவ தரிசனத்தை பார்க்கறாரு. இவ்வளவு சிறப்பு மிக்க வரலாற்று ஆலயத்தை பத்தி இந்த ஒரு காணொளியில முழுதுமையா சொல்ல முடியல. மேலும் அடுத்து வர்ற காணொளியில இன்னமும் ஆலயத்தை பத்தி சிறப்பா காணலாம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.
ஹலோ,
லொகேஷன் வந்துட்டேன் சார்.
கரெக்ட் டைமுக்கு ஃபோன் பண்ணப்பா.
சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியில் நீங்கள் அட்வான்ஸாக கேப் புக் பண்ணிங்கன்னா நீங்கள் வரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்துடுவோம்.
என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்ட்ராக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக் கூட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.